பாட்டியே சுடிதார் போட்டிருந்த காலத்துல இவனடி 8 முழ சாரி கட்டிட்டு வரா.
நியூ அட்மிஷனா இருப்பாடி.
நம்மளை கண்டுக்காம சைலண்டா போறா.
பையனுங்களா இருந்தா பல்லளிச்சிருப்பா. ஏ கேபி சுந்தரம்மாள் பேத்தியே, கொஞ்சம் நில்லுமா.
ஏய் புடவை கட்டின போத்தீஸே, இங்க வாடி.
சீனியர் ரோஸ்லின் கூப்பிட்றாக, நம்ம காலேஜ்ல சூப்பர் ஃபிகர் சோனியா கூப்பிட்றாக. அவ்வளோ ஏன் சுமாரான ஃபிகர் நான் கூப்பிடுறேன். என்ன காதுல விழலையா? அடியே புடவை கட்டின மின்மினி பூச்சி, என்னடி லுக்கு?
ஃபர்ஸ்ட் இயரா?
சீனியர்ஸை பார்த்தா சின்சியரா சலாம் பண்ணணும்னு தெரியாதா?
சாரி. வணக்கம் வணக்கம் வணக்கம், 3 பேருக்கும் சலாம்.
ஏண்டி ஔவையாரே அல்ட்ரா மாடர்னா மாறிட்ட இந்த காலத்துல. இதே என்னடி சாரி? நாளையிலேருந்து நீ புடவை கட்டினதை பார்த்தேன், அப்புறம் நான் புடவை கட்டிக்கிட்டு வில்லன் பொன்னம்பலமா மாறிடுவேன், தெரியுதா? ம்.
யாரையாவது லவ் பண்ணிருக்கியா?
இல்லை.
ஏய், உன் பர்சனாலிட்டிக்கு உன்னை யாராவது லவ் பண்ணிருக்கணுமே.
ஆமாம், என் 2 மாமனுங்க.
தோ பாருடி, ஒரு செல்ல 2 சிம்மு. எனக்கு இங்க ஒரு சிம்முக்கே வழி இல்லை. சரி, சிக்னல் சரியா கிடைக்குதா?
அம்மா, எந்த சிம் அடிக்கடி யூஸ் பண்ணுவ?
நான் பேச மாட்டேன், என் மாமனுங்க தான் பேசுவாங்க.
இது அவுட் கோயிங் இல்லடி, ஒன்லி இன்கமிங். இன்று முதல் உங்களை
dual SIM, dual SIM, dual SIM என்றே அழைக்கிறோம்.
அப்படியே நாம் அழைப்போமாக.
பார்வதி, பார்வதி.
என்ன?
கப்பலே கவுந்து போன மாதிரி கவலையாக கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு வாசலையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கியா? யாரையாவது எதிர்பார்த்துட்டு இருக்கியா?
இன்னைக்கு வேற யாரும் கிடைக்கலையா?
அது இல்லை பார்வதி, யாரையோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கியா, அதான் யாருன்னு கேட்டேன்.
என் பேர மதன் பட்டாளத்துலேருந்து வரதா கடிதாசு போட்டிருக்கேன். இன்னும் வர காணோம். பொழுது வேற சாஞ்சிருச்சு.
வர்றவன் வழியிலே தங்கிட போகிறான், இதுக்கு போய் கவலைப்படுறிய?
இல்லப்பா, அவன் நேத்தே வரதா சொல்லியிருந்தான், அதான்.
என்ன, நேத்தைக்கே வர வேண்டியவனா? அப்போ வழியில ஏதோ வில்லங்க இருக்கு.
யோ, என்ன வில்லங்க அது இதுன்னு சொல்ற?
இல்லை,
உன் கருவாட்டு வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டே.
இப்போ என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோச்சிக்கிறா? ஒரு வயசு பையன் வழியில அப்படி இப்படி இருந்துட்டு வருவான்னு சொன்னேன்.
ஏய், அவன் ஏன் பேரன், அப்படி இப்படிலாம் இருக்க மாட்டான் ஒன்னா மாதிரி.
கோச்சிக்காத பார்வதி, உன் பேரன் எப்படியோ வருவான். விடு, நான் வர்றேன்.
என்ன இவன் எப்படியோ வந்துருவான்னு சொல்லிட்டு போறான், அப்படி இப்படி இருப்பான்னு வேற சொல்றான். அபசகுணமா பேசிட்டு போறான், ஒண்ணுமே புரியலையே.